உன்னை சிறைப்படுத்தின எல்லாரையும், உன்னை சிறுமைப்படுத்தின எல்லாரையும் தண்டிப்பேன், உன் சிறையிருப்பை மாற்றுவேன், உன்னை ரட்சிப்பேன், உன்னை சேர்த்து கொள்வேன். பூமியில எல்லா பாடுகள் போராட்டங்களை தாண்டி உன்னை ஆசீர்வாதமாக வைப்பேன். கர்த்தர் நம்மை பூமியிலே புகழ்ச்சியும் கீர்த்தியுமாய் வைக்கிற வரைக்கும் அவரை என்ன செய்யக்கூடாதான்? சும்மா இருக்கு, அவரை அமர்ந்திருக்க விடக்கூடாது. சங்க ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிற போது சொல்லுகிறான், அவரை என்ன செய்ய விடாதிருங்க, அவர் சும்மா இருக்க விடாதிருங்க. அவர் உங்களை, ஏன்னா தேவனை நாம் என்ன செய்ய வேண்டியிருக்குன்னு சொன்னா மகிமைப்படுத்துகிற போது, கர்த்தர் எனக்கு இவ்வளோ செய்தார்னு சொல்லுகிற போது, என் வாயினால் அவர் புகழப்பட்டார், என் நாவினால் அவர் என்ன செய், அப்போ தேவனை நாம் மகிமைப்படுத்த மகிமைப்படுத்த தேவன் இறங்கி வருவார். என் பிள்ளைக்கு இவ்வளோ செய்து இன்னும் நான் என்ன செய்யட்டும், உள்ளவன் எவனோ அவனுக்கு என்ன செய்யப்படுமா? நீங்கள் அவரை உயர்த்த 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 அவர் உங்களை எப்படி வைப்பாரா? பூமியில் உள்ள சகல ஜனங்களிலும் புகழ்ச்சியும் கீர்த்தியுமாய் வைப்பார், சிறப்படுத்துவார். சிறப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை, சிரமற்ற வாழ்க்கையில் சிறப்படுத்தப்பட்ட ஒரு வாழ்க்கையும் புகழ்ச்சியான ஒரு வாழ்க்கையும் பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னால் திறப்பிலே நின்றாகணும். தேவ சமூகத்தில் நின்று என்ன செய்ய வேண்டியிருக்கிறதா? உக்ரானத்துவத்தை உணர்ந்து ஜபிக்கிறது ஒரு புறம், இன்னொரு புறத்தில் அவர் செய்த எல்லாவற்றுக்காகவும் அவரை மகிமைப்படுத்த வேண்டும்.